கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதிக மதிப்பெண் எடுக்க முடியுமா? வீட்டில் வந்து பெற்றோர்களுடைய பேச்சையே கேட்க மறுக்கக்கூடிய குழந்தைகள், பெற்றோர்களிடத்தில் எதிர்த்து பேசக்கூடிய குழந்தைகள், பெற்றோர்களிடத்தில் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய குழந்தைகள் ஒரு பள்ளியிலையோ கல்லூரியிலையோ போய் ஒழுங்காக அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி நடக்க முடியுமா? பெற்றோர்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வீட்டில் எப்பவுமே மொபைல் வச்சுட்டு இருக்கிற ஒரு குழந்தை அல்லது ஸ்டூடெண்ட்டு, இவங்க வந்து ஸ்கூல் அல்லது காலேஜில் போனால் எந்த நினைவில் இருப்பாங்க? பல பெற்றோர்கள் சார் என்னுடைய குழந்தைய கேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லையும் சொல்கிறாங்க, காலேஜ்லையும் சொல்கிறாங்க. அப்போ அந்த ஸ்கூல் காலேஜுடைய நோக்கம் என்ன? கல்வியை கற்றுக் கொடுப்பதா, நடத்தையை மாற்றுவதா? இவர்கள் தங்களுடைய குழந்தையுடைய நடத்தையை மாற்ற தயாராக இல்லை. அப்படி அந்த குழந்தைகள் இவர்களுடைய பேச்சை கேட்க மறுக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு பள்ளியிலையோ அல்லது கல்லூரியிலையோ போய் அந்த ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு ஒபீடியன்ட் என்று சொல்லக்கூடிய கீழ்ப்படிந்து நடப்பார்கள்? இந்த கேள்வியை பெற்றோர்கள் தங்களுக்குள் கேட்க வேண்டும். பல பெற்றோர்கள் என்னுடைய குழந்தை நல்ல குழந்தை தான், ஆனால் வகுப்பில் உள்ள மற்ற குழந்தைகள் தான் என்னுடைய குழந்தையை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்குது, அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்குது, அதனால் அந்த குழந்தையை நீங்கள் கண்டித்து வையுங்கள்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தையை வந்து நல்லவர்களாக காட்டிக்கொண்டு அந்த குழந்தையையும் தன்னையும் ஏமாற்றிக் கொள்கிறார்கள். ஒருத்தர் வந்து ரோட்டில் போயிட்டுருக்காரு, நான் நல்லா தான் போயிட்டுருக்கேன், ரோட்டில் போகிறவங்களாம் பார்த்து போங்கன்னு சொன்னால் அது எப்படி சாத்தியமா? உங்களுடைய குழந்தைகள் வந்து சரியாக உங்களுடைய பேச்சை கேட்கவில்லை, நீங்கள் சொல்வதை பின்தொடர்ந்து அவர்கள் நடக்க முடியவில்லை. ஆனால் மற்றவர்கள் வந்து உங்களுடைய குழந்தையை கெடுக்கிறார்கள் என்று சொல்வது எப்படி நியாயம்? பெற்றோர்களே, இந்த காலகட்டத்தில் பல பெற்றோர்கள் தங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன் என்ற பெயரிலே தனக்கு பிடித்ததை மட்டுமே சரியானது என்று நினைத்துக் கொள்கிறார்கள். உலக இயல்புக்காக தன்னை மாற்றிக்கொள்ள முடிவதில்லை. அதனால தான் எங்களுடைய MSK Life Clinic Foundation true parenting forum என்பதை உருவாக்கியுள்ளது. பெற்றோர்கள் இந்த குழந்தைகளுடைய நடத்தை செயல்பாடு எவ்வாறு இருக்கிறது, இதற்கேற்ப எவ்வாறு நீங்கள் அவர்களை வழிப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் ப்ரோக்ராம் தான் இந்த true parenting and therapeutic parenting program.